வணக்கம் நண்பர்களே. நாம் வந்து இன்றைக்கி கீழக்கோட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற போரூர் ஏரிக்கரையில் பனை விதை போட்டுட்ருக்கோம். நம்ம க்ரீன் கிராஸ் ரிசோர்ஸ் சென்டர் சார்பாக வந்து ஒரு ஐநூறு பனை விதை கிட்ட சேகரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஐநூறு ஆறுநூறு இருக்கும். அதாவது எங்கள் பகுதிக்கு அருகில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் ஏரிக்கரைங்களில் அந்த கரையை பலப்படுத்துறதுக்காக நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த பனை விதை சீசன்லலாம் வந்து நாங்கள் பனை விதையை சேகரித்து நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரிக்கரையிலையும் போட்டுட்டு வரோம். ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணுறோம். எப்படின்னா நம்ம பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற இந்த சீசனுக்கு பனை விதை அங்கங்கே பழுத்து கீழே கொட்டியிருக்கும் இல்லையா, அதையெல்லாம் சேகரித்து உங்கள் ஊரில் இருக்கிற ஏரி, குளம், ஏன்னா இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து இப்போ செஞ்ச ஒரு செயல்தான், ஒரு அறம் சார்ந்த செயல் தான். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏரிக்கரை, நம்ம பகுதியில் இருக்கிற ஏரிக்கரை, குளம், இந்த சாலை ஓரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வரப்பு ஓரம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பனை விதை போட்டு நல்லா வரிசையாக போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் பா பார்த்துருக்கலாம். ஸோ அதை நம்ம பின்பற்றி தான் இப்போது நம்ம அதையே தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டு வரோம். நம்மளும் செய்யலாம். இது நம்ம தான் செய்யணும், இவங்க தான் செய்யணும், சங்கத்துலேருந்து தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்மளால் முடிஞ்ச அங்கங்கே நம்ம ஊரில் கிடைக்கிற பனை விதையை சேகரித்து ஏரிக்கரை, குளம், அந்த மாதிரி சாலை ஓரம், அந்த மாதிரி நம்மளும் நம்ம ஊரில் வந்து செய்யலாம். அது வந்து இப்போது இந்த காலகட்டத்தில் வந்து பனைமரம் வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. செங்கல் சூளை போடுறது அது இதுன்னு சொல்லிட்டு சாலை விரிவாக்கம் போன்ற பல காரணங்களுக்காக வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா பனைமரம் அழிஞ்சிட்டு வருது. அதோடைய பலன் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிலத்தடி நீரை வந்து நான் பாதுகாக்குது. ரொம்ப நிலத்தடி நீரை வந்து ரொம்ப ஆழத்துக்கு போய் மேலே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கு பனைமரம். அப்புறம் பார்த்திங்கன்னா புயலே தடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந்த அளவுக்கு வந்து பல நன்மைகள் தரக்கூடிய அந்த பனை மரங்கள் வந்து அழிஞ்சிட்டு வரதுனால அதை ஒரு எதிர்காலத்தில் வந்து இன்னும் நிறைய நம்ம உருவாக்கணும், கொண்டு வரணும். அதை இது பண்ணி தான் நாங்கள் வந்து விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு இந்த பனை சீசனுக்கு மட்டும் நாங்கள்.